Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன் டே விளாக் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலைலேருந்து நைட்டு வரையும் என்னோடய வேலையெல்லாம் நான் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி டே எனக்கு ஆறு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எந்திரிச்சு வாசல் தெளிச்சிட்டு கோலம்லாம் போட்டு இந்த செடிகளை வந்து தண்ணி வந்து ஊற்றி விட்டேன். ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து விடிய காலையே மதுரைக்கு போய் மீன் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் மீன் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலு, ஹஸ்பண்டுக்கு மத்தியான வேலை தான். சரி காலையிலே வந்து சமையல் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களும் சாப்பிட்டு தூங்குவாங்க. பாப்பாவுக்கு லஞ்சு கொடுத்து விட்ட மாதிரி இருக்கும், எனக்கு காலை மதியானம் வந்து சேர்த்து சமைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையே வந்து வேலையெல்லாம் வந்து ஆரம்பிச்சு, ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் வந்து மீன் வீடியோ மீன் குழம்பு வீடியோ வந்து நிறைய வந்து போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சா ரசம் இல்லாமல் இருக்காது. அதனால் வந்து ரசமும் சேர்த்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ரெண்டு வகையான மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒன்று வந்து பால் திருக்க மீன், இன்னொன்று வந்து பாறை மீன் சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாறை மீன் வந்து வறுக்கிறதுக்காக மசாலாலாம் வந்து தடவி வச்சுருந்தேன். திருக்க மீன் வந்து குழம்பு வந்து வச்சுட்டேன். இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்து நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து இந்த மீன் வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியும். இந்த மீன் பேர் வந்து பால் திருக்க மீன். இது இல்லாமல் இந்த மீனில் வந்து முள்ளே வந்து இருக்காது. எல்லாம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா வந்து சாப்பிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிருச்சு. இன்றைக்கின்னு வந்து மொதல் தேதினால வந்து ரேஷனில் வந்து ஜாமான் வந்து போடுறேன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரேஷனில் வந்து போயிட்டு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரம் வந்து நின்று கூட்டத்தில் நின்று தான் வந்து ரேஷனில் வந்து ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். பள்ளியே வந்து பால்வாடி அங்கே தான் வந்து இருக்குது. எங்களை வந்து பால்வாடியில் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. பால்வாடி டீச்சர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க. தம்பி வந்து சத்து கம்மியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்கள வந்து நாலு பாக்கெட் மாவு வந்து கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு வழியாக வந்து வந்தாச்சு. வெயில் காலம் கூட தோற்று போயிருங்க. சரியான வெயில். வந்தோடனே வந்து அரிசியை வச்சேன். குடிக்கிற தண்ணி வந்து வந்துச்சு. அதையும் வந்து வாங்கிட்டு வந்து குடத்துலலாம் வந்து ஊற்றிட்டு அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். அப்படியே வந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து பாத்திரம்லாம் வந்து விளக்குனேன். நம்ம வெளில எங்கேயாவது போகிறோம்னு வைங்களேன், அப்போ தான் வந்து குடிக்கிற தண்ணி வரும், குப்பை வண்டி வரும், எல்லாமே வரும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப வேலை இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன், குப்பையும் வந்துச்சு. அதை வந்து கொட்டிட்டு அப்படியே வந்து குப்பை பாக்ஸை வந்து வெளில வந்து கை கழுவி காய வச்சாச்சு. அப்படியே வந்து பாத்திரமாக வந்து விளக்கி அதையும் வந்து வெயிலில் வந்து காய வச்சாச்சு. போகும்போதே வாஷிங் மிஷினில் துணி வந்து போட்டுட்டு தான் போயிருந்தேன். அதையும் வந்து துணியை வந்து காய வச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் முடிக்க ஒன்றே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு அவங்களும் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அப்படியே வந்து நானும் கொஞ்ச நேரம் வந்து வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அப்புறம் வீடியோஸ் எல்லாம் வந்து எடிட் பண்ணி அதை வந்து அப்லோட் வந்து பண்ணி விட்டேன். அதுக்கப்புறமேல வந்து பாப்பா போய் ஸ்கூலில் போய் கூட்டி வந்துட்டேன். பாப்பா வந்து சம்சா கிடச்சி அதை வாங்கி கொடுத்து கூட்டி வந்தாச்சு. வந்தோடனே ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துட்டு அப்படி நானும் ஒரு சம்சா வந்து சாப்பிட்டு, இப்போன்னு பார்த்து அரிசி வந்து போன மாதம் வாங்கின பச்சரிசி வந்து ஒரே வந்து பூச்சியாகவே இருந்துச்சு. சரி நான் அதை வந்து நிழல் ஓரத்தில் வந்து காய வச்சுருந்தேன். அது வண்டெல்லாம் வந்து போயிருச்சு. எடுத்து பாக்ஸில் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். பக்கத்தில் உள்ள பாட்டி சொன்னாங்க, பாப்பா நான் புடச்சி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து புடைக்கலாம் தெரியாதுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் வந்து எனக்கு வந்து புடச்சி வந்து கொடுத்தாங்க.
புடச்சதுக்கப்புறம் அதையும் வந்து வாளில் வந்து கொட்டி வச்சுட்டேன். அப்புறம் இல்லாமல் அரிசிக்காரவங்கள்ட்ட வந்து ஃபோன் பண்ணியிருந்தேன். எப்போயுமே வந்து அரிசி ரேஷன் அரிசி வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் நான் வச்சுக்குவேன், ஒரு மாதம் அரிசிக்காரங்கள்ட்ட வந்து கொடுத்துருவேன். இல்லைன்னா அந்த பூச்சி தொல்லை தாங்க முடியலை, கரப்பான் பூச்சி அந்த அரிசியில் வந்து உட்காந்துக்குது. அதனால் வந்து அதையும் வந்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நமக்கு வந்து பைசா வந்து கொடுப்பாங்க. அப்படி தான் வந்து கொடுக்குறது. மாதம் மாதம்லாம் கொடுக்க மாட்டேன், ஒரு மாதம் கொடுப்பேன், இன்னொரு மாதம் வந்து கொடுக்க மாட்டேன். நாங்கள் வந்து இட்லிக்கு வந்து ந நல்ல அரிசி ரேஷன் அரிசி கலந்து தான் வந்து மாவுக்கு வந்து அரைப்பேனே. ஒரு வழியாக இந்த வேலையெல்லாம் முடிஞ்சோடனே அப்படியே வந்து அரிசிக்காரங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வாசல் ஃபுல்லாத்தையும் நல்லா வந்து பெருக்கிட்டு இருக்க அரிசி எல்லாத்தையும் கொண்டு போய் அப்படியே வந்து பக்கெட்டில் வந்து கொட்டி உள்ளே கொண்டு போய் வச்சாச்சு. அப்படியே மாவு ஊற போட்டதே மறந்துட்டேங்க. நல்ல வேளை இப்போ வந்ததுனால வந்து ஞாபகம் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் கிரைண்டரை வந்து க்ளீன் பண்ணிட்டு அப்படியே மாவு போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அரிசியெல்லாம் எடுத்து அந்த இடத்துல வந்து வச்சிருவோன்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் கிச்சன் அப்படியே லைட்டாக வந்து ஒதுங்க வச்சுட்டு ஒதுங்க வச்சுட்டு அதை லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சு, அதையும் வந்து விளக்கி விட்டேன். அப்படி இடையில வந்து மாவையும் வந்து போட்டு விட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, உங்களுக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு அம்மா அப்பா வீடு ஞாபகம்லாம் வராதா, நீங்கள் போக நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு. அது எப்படிங்க வராமல் இருக்கும்? என்னதான் நம்ம கல்யாணம் ஆனாலும் குழந்தைங்க குடும்பம் ஃபேமிலி அப்படின்னு இருந்தாலுமே அவங்க நினப்பு இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக எனக்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து ஃபீலிங் வந்து இருக்குங்க. நான்லாம் நிறைய தடவை வந்து நினச்சிருக்கேன், நம்ம கூட அம்மா அப்பா இருந்திருந்தாங்க, நம்மளும் போயிருந்துருக்கலாமே, நம்ம பிள்ளைங்களுக்கு தாத்தா பாட்டி அருமையெல்லாம் தெரி கிடச்சிருக்கமே அப்படின்னு நிறைய தடவை நான் நினச்சிருப்பேங்க. நம்ம கூப்பிட்டோம்னா வந்துருவாங்கல்ல, நம்ம கூடயே இருப்பாங்கல்ல, நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்னு நானே நினச்சிருக்கேங்க நிறைய தடவை. இல்லை வேறு என்ன பண்ண, இருக்கிறதே வந்து பழகிட்டு வாழ வேண்டியதானங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லவா, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம கூட வந்து எல்லா உறவுமே வரு வருவாங்க. நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து வரவே மாட்டாங்க. அது உண்மையா இல்லையான்னு மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இன்னைக்கு காலையிலே குளிச்சிட்டேங்க. இருந்தாலுமே வந்து இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்ததுக்கு அதுக்கும் வெயில் செம்ம வெயில், ரொம்ப வந்து கச கசன்னு இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி போய் குளிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். இந்த க்ரீம் வந்து இப்போ மூஞ்சி கழுவிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பனிப்பத்து இருக்கனால மூஞ்சியெல்லாம் பிடிச்சி வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இந்த க்ரீம் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து மூஞ்சில் வந்து இப்போ தான் வந்து தடவுறேன். ஒன் வீக் நான் தடவிக்கிட்டு இருக்கேன். அந்த தடவுனதுக்கப்புறம் மூஞ்சி வந்து இழுத்த மாதிரி தெரியல எனக்கு. அதனால தான் வந்து இந்த க்ரீம் வந்து இப்படி தான் வந்து யூஸ் பண்ணணுமா கூட தெரியல. ஃபஸ்ட்டு அந்த க்ரீமை தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் காய வச்சு அது மேலே வந்து லைட்டாக வந்து பவுடர் வந்து டச்சப் பண்ணி பண்ணி விட்டு அப்படியே குங்குமம் வந்து வச்சு விட்டேன். அவ்வளோதான், தலையை வந்து சீவியாச்சு. இப்படி தாங்க என்னோடய மேக்கப் ரொட்டீன் இப்போ சிம்பிளாக வந்து போய்கிட்டு இருக்கு. சிம்பிளாக மேக்கப் வந்து போட்டு அப்படியே அந்த உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி வந்து போட்டு விட்டேன். மாவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கையும் ஓடாது காலும் ஓடாது, என்ன சாப்பாடு செய்யணும்னு தெரியாது. இதே மாவு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இட்லி தோசை ஏதாவது வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். மணி ஒரு சாயந்தரம் ஆறே முக்காலே ஆயிடுச்சுங்க. இன்னும் நான் காஃபியே இன்றைக்கி வந்து குடிக்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து போட்டுவிட்டேன். எனக்கு மட்டும்தான் காஃபி, பிள்ளைங்கள்லாம் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க.
அவங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டனால வேணாம் அப்படின்ட்டாங்க. பிள்ளைங்களும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. நான் மட்டும் தான் வீட்டில் வந்து இருக்கேன். காஃபி வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாடகம் வந்து புதுசாக வந்து நான் ஜீ தமிழில் வந்து விட்டுருக்காங்க. அது கெட்டி மேளம்னு. அது வந்து கொஞ்சம் வந்து நல்லா இருக்குது. அதை சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி வந்து போட்டேன். பாப்பா வந்துச்சு. வேணுமான்னு கேட்டேன். இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிருச்சு. சரி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த ரெண்டு பேர் வரப்போ மட்டும் நான் பார்ப்பேன். எல்லா நேரமும் வந்து பார்க்கறதில்ல. அது ஃபுல்லாக டைம்லலாம் வந்து பார்க்கறதில்ல. நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் பிள்ளைங்களும் அதே அடிக்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு டிவியை பார்த்துக்கிட்டே போய் வந்து மாவையும் வந்து கரைச்சி அப்படியே அந்த பாக்ஸ் வந்து வச்சுட்டு அப்படியே வெளில வந்து கொஞ்சம் நேரம் வந்து காத்தாடமாக இருந்து உட்காந்தாச்சு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா நம்மளை நாம தாங்க பாராட்டிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இவ்வளோ வேலை பார்க்குறோம், இவ்வளோ செய்கிறோம் அப்படின்னு யார்ட்டையுமே சொன்னால் தெரியாது. பார்க்குறவங்களாம் உனக்கு என்னப்பா நீ சும்மா இருக்க, ராணி மாதிரி இருக்க அப்படின்ற மாதிரி சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு எட்டு மணி ஆயிடுச்சுங்க இன்றைக்கி வேலை முடிக்க. காலைல ஏழரைக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணது நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு வேலை முடிக்க. எனக்கு ரெஸ்ட்டே இல்லைங்க எனக்கு இன்றைக்கி. ஃப்ரெண்டு வீட்டில் பூரி போட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வந்து கொடுத்துச்சு. அதையும் வாங்கி ஆளுக்கு ரெண்டு பூரியை வந்து சாப்பிட்டோம். அப்படியே மத்தியானம் வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு. அவங்க அப்பா வந்து வேணா வந்து சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்படி இப்போ போனதே எங்கள் வீட்டில் வந்து பத்து மணிக்கு வீட்டு போய் தூங்குவாங்க. அதனால வந்து தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கதவெல்லாம் போட்டு போய் படுக்க போயாச்சு. இன்றைக்கி டே எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.